வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா அவர்களை தீர்மானத்தை முன்மொழியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தீர்மானம் 5. பாலஸ்தீனத்தில் நடைபெறும் இன பேரழிவு தடுக்கப்பட வேண்டும். பாலஸ்தீனத்தில் பயங்கரவாத இஸ்ரேல் கடந்த அக்டோபர் 2023 ஆண்டு முதல் மிக கொடூரமான இன பேரழிவுகளை நடத்தி வருவதை உலகமே அறியும். ஊடகங்கள் இதை மிக தெளிவாக காட்டுகின்றன. கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் 57,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனத்தின் மண்ணின் மைந்தர்கள் கொல்லப்பட்ட நிலையில் கடந்த 5 வாரங்களில் மட்டும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கூட்டாக இணைந்து நடத்தும் காசா மனிதாபிமான நிறுவனம் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் GHF என்ற நிறுவனம் உணவு விநியோகம் செய்கிறோம் என்று வாருங்கள் என அழைத்து 600 பாலஸ்தீனியர்களை கொடூரமாக மனிதநேயமற்ற முறையிலே கொன்றிருக்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை உலகம் முழுவதும் செயல்படும் 150 மனிதநேயமிக்க தொண்டு நிறுவனங்கள் GHF செயல்பாடுகளுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. பாலஸ்தீனியர்களை காப்பாற்றுகிறோம் என்ற போர்வையிலே கொல்ல துடிக்கிறது GHF என்ற கொடூர அமைப்பு. காசா போர் நிறுத்தம் தொடர்பான இஸ்ரேலுக்கு எதிரான ஐநா வாக்கெடுப்பில் இந்தியா பங்கேற்காமல் தவிர்த்தது பாலஸ்தீன மக்களுக்கு இழைத்த மிகப்பெரிய துரோகமாகும். இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி, தொழிலாளர்கள் அனுப்புதல் என இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு உதவி செய்யும் வஞ்சகத்தை ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் அரசின் அவலகரமான செயலை இம்மாநாடு வன்மையாக கண்டிப்பதுடன் இந்திய அரசானது தனது இஸ்ரேல் ஆதரவு போக்கை கைவிட்டு இந்தியாவில் இயங்கக்கூடிய இஸ்ரேல் நிறுவனங்களை வெளியேற்ற வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.